ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி இருபது கிலோ பாஸ்மதி அரிசியில் முப்பது கிலோ கறி போட்டு வடி பிரியாணி செய்ய போகிறோம். வீடியோ முழுவதும் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு இருபது கிலோ பாஸ்மதி அரிசியில் வடி பிரியாணி சூப்பராக தெளிவாக சொல்லித்தரேன் பாருங்கள். நாலு லிட்டர் எண்ணெய் ஊற்ற போகிறேன்.
அடுப்பு நல்லா பிடிச்ச பிறகு வட்டாவை வைக்கணும். வட்டா அதிக ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே எண்ணெயை ஊற்றணும்.
இருபது கிலோவுக்கு ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிராம் பட்டை, ப ஏலக்காய், சோம்பு, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, மரட்டை எல்லாம் ஒரு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கணும். பாய், இருபது கிலோவுக்கு எட்டு கிலோ வெங்காயம் போடுறோம். ஆமாம், வெங்காயம் சேர்த்த உடனே பச்சை மிளகாய் சேர்க்கணும். பச்சை மிளகாய் நம்ம சேர்த்தா என்ன பாய் கிடைக்கும்?
நல்ல மணமாக இருக்கும்.
நல்ல மனம் கிடைக்கும். சரிங்க. வெங்காயம் அரைப்பதம் வதங்கும் போது புதினா மல்லித்தழை சேர்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இந்த இருபது கிலோவுக்கு ரெண்டே கால் அளவு பூண்டு, ரெண்டே கால் அளவு இஞ்சி. இந்த வீடியோவில் ஏன் நான் இஞ்சி பூண்டை அதிகமாக சேர்க்குறேன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, சரியா?
மசாலாவில் ஒரு கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு. ஆனால் நம்ம இருபது கிலோ அரிசி தான் செய்ய போகிறோம். ஆனால் இங்கே முப்பது கைப்பிடி உப்பு சேர்க்குறேன். இதை ஏன் சேர்க்குறேன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். மசாலாவில் எவ்வளோ கறி போடுறோமோ அவ்வளோ கைப்பிடி உப்பு, அரிசியில் எவ்வளோ கை போடுறோமோ அவ்வளோ கைப்பிடி உப்பு, இப்படி தான் சேர்க்கணும் வடி பிரியாணிக்கு. பாருங்கள்.
ஒரு கிலோ அரிசிக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவில் தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த பச்சை வாசனை போயிடும். அப்புறம் தக்காளியை சேர்த்து அரை பதம் அளவுக்கு சின்ன வெங்காயம் அரைச்சதை சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்துக்கணும். எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கணும். நல்லா வதங்கி எண்ணெய் பிரியும் போது அளவுள்ள தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கிலோ அரிசிக்கு அறநூறு எம்எல் தண்ணி, இருபது கிலோவுக்கு பன்னெண்டு லிட்டர் தண்ணி சேர்ப்பேன். பாருங்க, கிண்டுறது எதுங்க. இருபது கிலோ அரிசி, ஆனால் நான் இங்கே ரெண்டரை லிட்டர் தயிர் சேர்க்குறேன். இதுவும் ஏன் கூடுதலாக சேர்க்குறேன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. தக்காளி வதங்கும் போது எலுமிச்சைப்பழ சாறு ஊற்றணும். இருபது கிலோவுக்கு எட்டு கிலோ வெங்காயம் போட்டுட்டேன். ஆனால் இப்போ ரெண்டு கிலோ சின்ன வெங்காயம் அரைச்சி கூடுதலாக சேர்த்துக்கிறேன். இது ஏன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
நண்பர்களே, உண்மையாகவே தனி மிளகாத்தூள் போட மறந்துட்டேன். அதனால தான் எல்லா பொருளும் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு செஞ்சாதான் எதுவும் மறக்காம சூப்பராக பிரியாணி செய்வோம். ஆனால் நம்ம இது வரைக்கும் தண்ணி ஊற்றலை. இங்கேயும் தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு எண்ணெய் தான் இருக்கு. இதில் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தக்காளி உடஞ்சி அது கூட தனி மிளகாத்தூள் சேர்த்தா அந்த கலர் இன்னும் சூப்பராக இருக்கும். எண்ணெயோட எண்ணெய் சரிங்களா? ம் நம்பர் ஒன் தான்.
ஓகேவா?
அப்படி எண்ணெயில் மேலே மிதக்கு.
எண்ணெய் எந்த அளவுக்கு பிரியுதோ அந்த அளவுக்கு பிரியாணி அரோமா வாசனை கிடைக்கும். பாருங்கள், அங்கேயும் இங்கேயும் ஓடுது பாருங்கள்.
ஒரு கிலோ அரிசிக்கு அறநூறு எம்எல் தண்ணி, பன்னெண்டு லிட்டர் ஊற்றுறேன். இந்த உள்ள அப்படியே ஊற்றும் போது உள்ளே வரைக்கும் உள்ள அந்த எங்கள் தண்ணி கீழே. பாய், இருபது கிலோ அரிசி முப்பது கிலோ கறி போடுறோம்.
ஆ அரிசி முப்பது கிலோ ஒன்றுக்கு ஒன்றரை,
சும்மா மக்கள் அப்படியே என்ஜாயா சுவையா சாப்பிடணும்.
ஒன்றுக்கு ஒன்றரை அடிபொலி.
ஒன்றுக்கு ஒன்றரை அப்படியே அடிச்சு தும்சம் பண்ற பாய்.
ஆமாம்,
கறியை பார்த்தீங்களா பாய்?
பார்த்துங்க, அப்படியே ஷைனிங்காக இருக்கு பாருங்க.
பிரியாணிக்கு அதிக சுவைனா கறி தான் இல்ல?
கறி தான் ஒன்றுக்கு ஒன்றரை இருக்கணும்.
கறி தான், கறி தான், கறி தான்.
ஒன்றுக்கு ஒரு கிலோ அரிசின்னா ஒன்றரை கிலோ கறி.
ஆமாம் பாய், ஒன்றுக்கு ஒன்றரை ஒன்னே கால் கிலோ கறி சேர்த்தா அருமையாக இருக்கும்.
அதுக்கு பிறகு
கறியை சேர்த்த உடனே அப்படியே அந்த கொதியெல்லாம் நின்றுடுச்சு. திரும்பவும் பபிள்ஸ் மாதிரி ஸ்லோவாக கொதிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அனல் வைக்கணும். லேசாக கொதி வருது பாருங்க. உண்மையாகவே ஒரு பிரியாணினா பிரியாணி குவாலிட்டி, அதாவது பிரியாணி பேஸ் மட்டம் அப்படின்னா அரிசி. நல்ல குவாலிட்டியான அரிசியில் நீங்கள் பிரியாணி செஞ்சால் சூப்பராக இருக்கும். அடுத்தது கறி. கறி எந்த அளவுக்கு கூடுதலாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சுவை அதிகமாக கிடைக்கும். அடுத்தது வதக்கிற செய்முறை. எந்த அளவுக்கு வதக்கி வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு அரோமாவை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பிரியாணியை சாப்பிட்லாம். பாய், உப்பு காரம் பாருங்க.
ஓகேங்க. உப்பு காரம்
லேசாக துடிப்பாக இருக்கா பாய்?
லேசாக லைட்டாக புளிப்பாக இருக்கு. ஆனால் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வந்து ஸ்பைசி வேணும். இதில் லைட்டாக மிளகாத்தூள் போட்டே ஆகணும்.
ஓகே பாய், லேசாக தனி மிளகாத்தூள் போடணும்.
ஆமாம்.
அப்படியே ஸ்லோவாக பபுள்ஸாக கறி கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் அனல் பதத்தை வைக்கணும். நீங்கள் வேகமாக வச்சு கொதிச்சு கொதிக்க வச்சு கறியை உடைச்சிடாதீங்க. கீழே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஸ்லோவாக அனல் எரியுது.
இது எல்லா இடமும் அந்த பபுள்ஸ் வந்த உடனே அப்படியே அரிசியை வடித்து எடுத்து வந்து கொட்டணும். அரிசி உள்ளே வடிக்கிறாங்க, அங்கே என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் தண்ணி, ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராமு. அப்படியே நாற்பது டு ஐம்பது பர்சன்டேஜ் அளவுக்கு துண்டு துண்டாக உடையணும். வடித்து எடுத்துகிட்டு வந்து கொட்டும் போது உங்களுக்கு வீடியோ தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். அந்த பபுள்ஸ் கொதி அதிகமாக வந்துட்டே இருக்கு பாருங்க. ஆஹா, மசாலா நல்லா பபுள்ஸ் மாதிரி கொதிக்குது பார்த்தீங்களா? அரிசியை கொட்டுங்கண்ணே,
ஆ ஓகே
நடு சென்டரா கொட்டுங்கண்ணே, மசாலா ஒதுங்க கூடாது.
ஓகே ஓகே
அரிசியை கொட்டிட்டாங்க. அப்படியே இந்த அரிசியை எல்லா பக்கமும் பரவி விடணும். இந்த மாதிரி பரவி விட்டு லேசா அப்படி ஷேக் பண்ணும் போது கீழே இருக்கிற அந்த ஆயிலும் நீரும் மேலே அப்படியே மேலே வரும். தண்ணியில் உப்பு போட்டல. இப்போ ரெண்டாவது லேயரா கொட்டுறாங்க. அப்படியே ஃபுல்லா பரவி விடணும். பரவி விட்டு திரும்பவும் துணி துணி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி எல் அப்படியே ஸ்லோவா, அது இல்லை பை, அது இல்லை, அது என் வண்டியில் பை, வேற வேற துணி எடுத்துருவாங்க. எல்லா இடமும் பண்ணும்போது அங்கே பாருங்க, அந்த நீர் அப்படியே கீழே இருந்து மேலே வரும். ஏறி ஏறி வாங்க. துணி எனக்கு ரெண்டு துணி கொடுங்க. அப்படியே அந்த பக்கம் போய் என் ஃபேஸ் லைட்டு. இந்த அடிப்பக்கத்தில் அப்படியே உள்ள விட்டு மசாலா மேலே வராம கறி மேலே வராம அப்படியே ஜிக்ஸாக்கா பொறுமையாக செய்யணும்.
இந்த மாதிரி செய்யும்போது கீழே இருக்கிற அந்த தண்ணியும் ஆயிலும் அப்படியே நமக்கு மேலே வரும். அப்போ நம்ம சமப்படுத்தி பார்க்கும்போது தான் தண்ணியோட அளவு தெரியும். கண்டிப்பாக சில டைமில் நம்ம ஊற்றுற அளவு தண்ணியில் குறையலாம், சில டைமில் தண்ணி கொதிக்கும் போது சுண்டி குறையலாம், சில டைமில் அரிசியை ரொம்ப அந்த வேக்காடு கம்மியாக எடுத்துடலாம். இதனால் நமக்கு தண்ணி தேவைப்படும். வடிபரி வடி பிரியாணிக்கு இது ஒரு செய்முறை. மேலே ஊற்றுற தண்ணி எப்போவுமே கீழே போகாது. ஏன்னா கீழே இருக்கிற தண்ணி தான் கொதித்து மேலே வரும். மேலே இந்த மாதிரி தலை தலைன்னு தண்ணி ஊற்றி அப்படியே கொதிக்குது பார்த்தீங்களா, பபுள்ஸ் மாதிரி, அந்த அந்த மாதிரி தம் போடணும். கீழே நான் அனலை குறைக்கவே இல்லை. நீங்கள் வடி பிரியாணிக்கு தம்மு எந்த அளவுக்கு ப்ராப்பராக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல லென்த்தியாக உதிரியாக ட்ரையாக சூப்பராக உங்களுக்கு அந்த அரிசி சாதம் கிடைக்கும். கீழே இருக்கிற அனலை எடுக்காமல் கடைசியாக விறகு எடுத்து மேலே வச்சுட்டு அதை அப்படியே தட்டி படர்ந்து விடுறேன்.
மூணு நிமிஷம், அதாவது ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ரவுண்ட் பண்ணி விடணும். அதுக்குள்ளே உங்களுக்கு சைடில் லேசாக அனல் வேக்காடோ இல்லை ஆவியோ வரும். அந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் பண்ணி விடணும். இப்போது ரைஸை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே முப்பது கிலோ கறி, இருபது கிலோ அரிசி. உண்மையாக இந்த மாதிரி செஞ்சால் தான் ஒரிஜினல் பிரியாணி அதிக டேஸ்ட்டு கிடைக்கும். மக்கள் சாப்பிடும் போது ஒரு இலையில ஒரு பீஸு வச்சு சாப்பாடு கொடுத்தா ஒரு சாப்பிடுவாங்க. அதே இலையில ரெண்டு பீஸ் வச்சு சாப்பாடு கொடுங்களேன், சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. என்னதான் பிரியாணி பார்த்து பார்த்து நல்லா செஞ்சாலும் கறி இல்லைன்னா பந்தியில் சந்தோஷம் கிடையாது. கறி இருந்தால் பந்தியில் சந்தோஷம். இந்த மண்டபத்தில் அறநூறு பேருக்கு பிரியாணி செஞ்சு முடித்தோம். பிளேட் அடித்து கொடுத்தோம். பரிமாறி சாப்பிட்டாங்க. ஒரு சின்ன குழந்தை எப்படி சாப்பிட்றான் பாருங்கள். அந்த கறி அவ்வளோ ஜூஸியாக வெந்திருந்தா அப்படியே பிச்சு பிச்சு நார் நாராக எடுத்து நல்லா பஃபியாக சாப்பிட்டான். இப்படி செய்யணும் கறியோட வேக்காடு. அதே போல் இந்த வட்டா அடி பிடிக்காமல் நடுவில் பாருங்களேன், அப்படியே உங்களுக்கு சாத்தை கிளறி காமிக்கிறேன். கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் ஸ்லோவாக ப்ராசஸ் பண்ணணும். பிரியாணி ஸ்லோ ப்ராசஸ் பண்ணாதான் சக்ஸஸாக பண்ண முடியும். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என் வீடியோ உழைப்பு, என் ஆர்வம். கண்டிப்பாக வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு நீங்களும் ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். நன்றி.